Welcome to Positive Geopolitics. நான் உங்கள் சீமணின் கோபி. நேற்று ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒரு நாலு ரஃபேல் வச்சுட்டு மொத்த பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸையும் துரத்திருக்காங்க எல்ஓசியிலிருந்து. அது என்ன பண்ணியிருக்காங்க, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பார்டர் டென்ஷன்ஸ் இருந்துகிட்ருக்கு. நம்மளும் வந்து நம்மளுடைய ஆர்மியை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம், ஏர்ஃபோர்ஸ் நேவி எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாகிஸ்தானுமே அது மாதிரி அவங்களுடைய ஃபோர்ஸ் அண்ட் ஆர்மி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்கிற செய்தி வந்துகிட்டே இருக்குது. ஸோ பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு டாக்ட்ரைன் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த டாக்ட்ரைன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெரன் டாக்ட்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஜெரன் டாக்ட்ரைன் அப்படிங்கிறது எப்படி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய கண்ட்ரியோட நேஷனல் செக்யூரிட்டிக்கு ஏதாவது எமினன்ட் த்ரெட் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க தாக்குனதுக்கு அப்புறம் திரும்ப தாக்காமல் அவங்க முன்கூட்டியே தாக்குறதுக்கு பேர் வந்து ஜெரின் டாக்ட்ரைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை நம்மளோட லைன் ஆஃப் கண்ட்ரோல் பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ நம்மளுமே என்ன பண்ணுறோம்னு சொன்னால், நம்மளோட ரஃபேல் ஜெட்ஸை ஒரு நாலு ரஃபேல் ஜெட்ஸை பேட்ரோலிங்காக நம்மளோட பார்டர் ஏரியாவுக்கு அனுப்புகிறோம். ஸோ நம்மளோட ரஃபேல் ஜெட்ஸ் இந்த பார்டர் ஏரியாவுக்கு ரீச் ஆன உடனேயே பாகிஸ்தான் ஜெ ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே ரிட்டர்ன் கிளம்பிட்டாங்க. அவங்க அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்த அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை நம்மளோட ரஃபேல் ஜெட்ஸ் வந்து லாக் பண்ணிட்டாங்க. அதாவது லாக் பண்ணுறதுன்னா அவங்க அட்டாக் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஏரியாவுக்கு வரும்போது அவங்க லாக்கும் பண்ணுறது வந்து அந்த ஃபைட்டர் ஜெட்ஸுக்கும் தெரிஞ்ச அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச உடனே பயத்தில் எல்லாருமே ரிட்டர்ன் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதா வந்து நம்ப தகுந்த ஜிபிஎஸ் சேட்டலைட் இமேஜஸ் மூலமாக கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். இது வந்து எல்லாராலையும் நம்பப்படுற எல்லா டிஃபென்ஸ் அனலிஸ்ட்டும் சொல்லக்கூடிய விஷயம். அதாவது நம்மளோட ரஃபேல் ஜெட்ஸ் எவ்வளோ டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ், எவ்வளோ ஃபார் அஹெட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ஃபைட்டர் ஜெட் வந்து பாகிஸ்தான் ஆர்மியில், பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸில் இப்போ கிடையாது. அதனால நம்மளோட நாலு ரஃபேல் ஜெட் போனதுக்கு அப்புறமாவே அவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஸோ லைன் ஆஃப் கண்ட்ரோல் அவங்க பக்கத்தில் யாருமே இல்லை. இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக பாகிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானோட மீடியா பல பொய் தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் ஃபைட்டர் ஜெட் வந்து நம்மளோட ரஃபேல் ஜெட்டை தாக்கிட்டாங்க, அது வந்து ஷார்ட் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் தகவல் பரப்பிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ ஒரு காமெடியான விஷயம் கேட்டிங்கன்னா, ரஃபேல் ஜெட்டை தாக்குற அளவுக்கு அவங்க கிட்ட எந்த கெப்பாசிட்டி எந்த கேப்பபிலிட்டி இல்லாமலேயே தின் ஏர்னு சொல்லுவாங்க, அதாவது எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாமல் ஓப்பனாக பொய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது எப்படி இதை வந்து சொல்ல முடியும், எப்படி மீடியாவில் இந்த மாதிரி பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு ஒரு ஃப்ளைட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகாராஷ்டிராவில் நம்மளோட ஃப்ளைட் ஒன்று வந்து கிராஷ் ஆயிருக்கு. அது இன்டர்னல் பர்பஸ்னால. அந்த ஃப்ளைட்டுக்கு பேர் வந்து சுக்காய் அப்படின்னு. அந்த ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆன அந்த வீடியோவை எடுத்து பாகிஸ்தான்லேயும் சரி, பாகிஸ்தான் பெய்டு மீடியாவும் சரி, அதை வந்து ஒரு ரஃபேல் ஜெட்டை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு பொய் தகவல் பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம நாட்டில் இருந்தும் அதிகாரப்பூர்வமாக அது ஒரு ஃபேக் நியூஸு. இது வந்து சுக்காய் ஏர்கிராஃப்ட்டு எந்த ஏரியாவில் எந்த இடத்துல என்ன நடந்ததுன்ற வரைக்கும் மென்ஷன் பண்ணி அந்த ஃபேக் நியூஸை வந்து பஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்க இந்த மாதிரியான ஒரு தாக்குதல், அதாவது ஒரு பெய்டு ப்ரொபகேண்டாக்குள்ளே இறங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்களால நேரடியாக களத்தில் நம்ம கூட எதிர்க்க முடியல.
இன்னொரு விஷயம் அவங்க என்ன பரப்புறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து அவங்கள பார்த்து பயந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதுவும் வந்து எந்த அளவுக்கு காமெடின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸுக்கும், அதாவது ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டுக்கும் அவங்க ஃபைட்டர் ஜெட்டுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத அளவுக்கு தான் அவங்க டிஸ்டன்ஸ். அவங்க கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டுன்னு கேட்டிங்கன்னா J F seventeen Thunder jet அப்படிங்கிறது தான். அதுவுமே கூட four point five generation Rafale ஜெட்டுக்கு எந்த விதத்துலையுமே மேட்ச் கிடையாது. இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பறந்து அவங்க பயந்து போனதுக்கு, அவங்களோட டிஃபென்ஸ் ஃபிளைட்ஸ் பயந்து போனதுக்கு இன்னொரு ஒரு காரணம் இருக்குது. ரஃபேல் ஜெட் தாண்டி ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட S four hundred missile defence system இருக்குது. இந்த S four hundred missile defence சிஸ்டமாலையும் பாகிஸ்தானோட fighter jet F sixteen fighter ஜெட்ஸை நம்மளால ஷூட் டவுன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜிக்கல் இன்ஃபர்மேஷனுமே அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு அந்த ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியா பார்டரில் S four hundred missile defence system use பண்ண போகிறாங்க. அது யூஸ் பண்ணும்போது நீங்கள் உங்கள் எஃப் சிக்ஸ்டீனை பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா அவங்க ஷூட் டவுன் பண்ணிடுவாங்க. அதனாலே நீங்கள் உங்கள் பார்டர்லேருந்து எல்ஓசிலேருந்து உங்கள் எஃப் சிக்ஸ்டீனை கொண்டு போய்க்கோங்கன்னு சொல்லிட்டு யூஎஸ்லேருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் போனதாகவும் அதனாலேயே அவங்க பயந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தகவல் நடந்துட்டு இருக்கும்போது ஆன் பேப்பர் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு அட்வான்ஸ்டான ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ் நம்ம four point five generation Rafale fighter jets வச்சிருக்கும் போது, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்கும் போது, எந்த விதத்திலுமே ஆன் பேப்பர் மேட்ச் இல்லாத பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் பயந்து ஓடிட்டு இருக்கும் போது பெய்டு ப்ரொபகாண்டா மூலமா அவங்க எப்படி இதை வந்து முறியடிக்க ட்ரை பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்காய் ஃபைட்டர் கிராஷ் பண்ணுது. இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இன்டர்நேஷனல் மீடியா இவங்க மூலமாக இந்த ஐடியாலஜிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மீடியாஸ் எப்படி அந்த தகவலை கொண்டு போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் தரப்புலேருந்து இப்படி சொல்கிறாங்க, இந்தியா தரப்புலேருந்து இப்படி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்களோட கிளைம்ஸை வந்து முறியடிச்சுக்கிறாங்க. எது உண்மையே நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக ஒரு நியூஸ் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக ஜேர்னலிசம்ல ஒன்று சொல்லுவாங்க, ஒரு தரப்பு வெளியே மழை பெய்யுதுன்னு சொல்லுது, இன்னொரு தரப்பு வெளியே மழை பெய்யலேன்னு சொல்லுதுன்னு சொன்னால், ஜேர்னலிஸ்டோட வேலை வந்து இந்த தரப்பு மழை பெய்யுதுன்னு சொல்லுது, இந்த தரப்பு மழை பெய்யலேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்றது வந்து ஜேர்னலிஸ்டோட வேலை கிடையாது. ஜேர்னலிஸ்டோட வேலை நிஜமாலுமே மழை பெய்யுது இல்லையான்னு வெளியே செக் பண்ணிட்டு இந்த தரப்பு பொய் சொல்லுது, இந்த தரப்பு உண்மை சொல்லுது, ஆக்சுவலாக மழை பெய்யுது மழை பெய்யலன்ற உண்மையை சொல்றதா ஒரு உண்மையான ஜேர்னலிஸ்டோட வேலை. ஆனால் அந்த வேலையை பண்ணாமல் பாகிஸ்தான் தரப்பு அவங்க பயந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, இந்தியா தரப்பு இவங்க பயந்துட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படிங்கிறதோட மட்டும் பல மீடியாக்கள் வந்து அவங்களுடைய நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களோட ஜேர்னலிஸ்ட்க்கு உண்டான அவமானம் தான். பாகிஸ்தான் மீடியாவை எப்படி அதை நியூஸ் கொண்டு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பாகிஸ்தான் மீடியா டைரக்டா பாகிஸ்தான் கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையும் டைரக்டா பாகிஸ்தானோட ஆர்மி கண்ட்ரோல்லையும் இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே இருக்க one of the popular media வந்து டான் நியூஸ்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த நியூஸ் ஆர்டிக்கல் பாருங்களேன், எப்படி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு. அதாவது நம்மளுடைய இந்தியாவுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு பயந்து பின்னாடி போயிட்டாங்களாமா. அதுக்கு சோர்ஸ் என்னன்னு அவங்க கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டேட் மீடியான்னு சொல்லி சோர்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது அவங்க அரசாங்கம் சொல்கிறத வேதவாக்காக எடுத்து அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கே என்ன இருக்குன்னு சொன்னால் கூச்சம் இருக்குது அதை ஒரு நியூஸாக பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. அதனால தான் அவங்களே சோர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டேட் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு சோர்ஸ் சொல்கிறாங்க.
ஸோ இப்போ நிஜமாலுமே இப்போ நம்ம சொல்கிற மாதிரி இதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸில் எதுவுமே கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, புராக் ஆர்ம் ட்ரோன்ஸ் இருக்குது, பாபர் மிசைல்ஸ் இருக்குது, க்ரூஸ் மிசைல்ஸ் இருக்குது, அப்புறம் எஃப் சிக்ஸ்டீன் இருக்குது, அப்புறம் ஜேஎஃப் செவன்டீன் இருக்குது. இதெல்லாம் தான். இதில் ஜேஎஃப் செவன்டீனை தவிர வேறு எதுவுமே பக்கத்தில் கூட வராது. ஜேஎஃப் செவன்டீனுமே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ரஃபேலுக்கு சம்மந்தமே கிடையாது. ஸோ இதுதான் வந்து இன்னைய நிலவரம். இவங்களோட பொய் பிரச்சாரங்களை நம்ம வந்து முறியடிச்சிட்டு இருக்கோம். ஆன்லைனில் அரசாங்கமே அதிகாரப்பூர்வமாக முறியடிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பொய் தகவல் பரப்பிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம நம்ம சைட்லேருந்து இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுவோம். நம்மளுடைய நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸோடைய ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம பறைசாற்றுவோம். இந்த தலைப்பில் நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நம்ம பாசிட்டிவ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சேனலில் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களோட கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனை பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் ஜியோ பாலிட்டிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.